இங்கேருந்து tamil ஏரியா ஸ்டார்ட் ஆகுது.
இந்த வீடியோவில் தாராவியில் இருக்கிற தமிழர்களின் வீடுகள் வந்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க.
கீப் it. காலையில் பயங்கர டிராஃபிக்காக இருக்குது.
இங்கே வந்து நியூஸ் பேப்பர் வச்சுக்கிறாங்க. tamil பேப்பரும் அங்கே அவைலபிளாக இருக்குது பாருங்கள் என்ட்ரன்ஸில். இதுதான் வந்து tamil ஏரியா வந்து ஸ்டார்ட் ஆகிற ஏரியா.
பாருங்க, tamil tamil பேப்பர்.
இங்கே tamil பேப்பரும் வச்சுருக்காங்க, தினத்தந்தி. இங்கேருந்து லெஃப்ட் சைடு ஃபுல்லாக tamil ஏரியா தான்.
இதுதான் வந்து tamil ஏரியானோட ஸ்டார்ட்டு, தாராவி ஸ்லம் ஸ்டார்ட்.
அப்படியே உள்ளே போய் காமிக்கிறேன் பாருங்கள் அவங்களுடைய வீடு செட்டப்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே வந்து தமிழர்கள் மட்டும் இல்லாமல் இந்தியாவிலேருந்து பல மாநிலங்கள்லேருந்தும் வந்து இங்கே தாராவியில் இருக்கிறாங்க. அதை கம்பேர் பண்ணும்போது தமிழர்கள் வந்து அதிகமாக இருக்கிறாங்க இந்த தாராவி பகுதியில்.
என்னன்னு தெரியல. இங்கே பார்த்தீங்கன்னா வழியே இல்லை. ஆனால் வழி இருக்கு. வழி இல்லைன்னா இதுதான் வழி, அதுதான் போகணும். tamil ஏரியா.
மூடி மூடி உடைச்சு.
தமிழா நீங்களா? tamil தமிழா? என்ன எழுதுறீங்க? ஹோம் ஒர்க்கா? என்ன உங்கள் பேர் என்ன? எத்தனாவது படிக்கிறீங்க?
வீடியோ எடுத்து
நீ என்ன எழுதுறீங்க காட்டுங்க,
நான் நான் கட்டிங் காட்டிங் புக் எழுது, எனக்கு ஹோம்ஒர்க் கொடுக்கல.
பார்க்கவா நான்? என்னடா நோட்டு இப்படி வச்சுக்கிற?
என் ஹேண்ட் ரைட்டிங் நல்லா இருக்கான்னு எடுங்க.
உன் ஹேண்ட் ரைட்டிங் சூப்பராக இருக்கே. என்ன உங்கள் பேர் என்ன?
சுபாஷ்.
எத்தனாவது படிக்கிறீங்க?
ஒன்னாவது தான்.
ஒன்றாவதா? ஏ ஸ்கூல் நேம்?
ஸ்கூல்ல விட்டுட்டு ஸ்கூல்ல விட்டுட்டு அதுக்கு ஸ்கூல் லீவ் விட்ட அப்புறம் அதுக்கு செகண்ட் ஸ்டாண்டர்ட் போகிறேன்.
புரியல. ஸ்கூல் நேம், ஸ்கூல் பேர் என்ன?
P W S I P W S People Welfare Society Primary.
ah அப்படியா? நடந்தே போயிடுவாங்க அந்த ஸ்கூலுக்கு? நடந்தே போயிடுவேன். சரி
சில நேரம் நான் எங்க சித்தப்பா கூட பைக்ல போவேன்.
சரி சரி, ஓகே.
வேற ஆள் பைக்ல. எங்க எங்க அப்பா பைக்கை கொண்டு போயிடுவோம்.
ஆ ஆ
சில நேரம் பைக்கை விட்டுட்டு போயிருக்கும், பைக்ல போவோம்.
உங்கள் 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 வீடெல்லாம் அங்கே வீடு?
வீடு அந்த அந்த கல்லு வச்சிருக்குல்ல, அதாங்க வீடு.
ஆ
இது யாருன்னு சொல்லுங்க.
எது
இந்த
தெரியலையே. உங்க தம்பியா?
பாப்பா உங்களுக்கு வீடியோ எடுத்தீங்க.
பாப்பாவா? குடிச்சியா? ஜூஸ் எல்லாம் குடிச்சியா?
பாப்பா
Okay, bye bye bye.
Bye bye bye. பாப்பா பாப்பா நைட்டு ஊருக்கு போறீங்களாண்ணே?
ஆ ஆமாண்ணே, இன்னைக்கு நைட்டுண்ணே ட்ரெயின். ஏன் வரியா ஊருக்கு?
இங்கே பாருங்கள், வீடுங்க வந்து எவ்வளோ சின்ன சின்னதாக கட்டிக்கிறாங்க. அதுக்கப்புறமா அந்த ஒதுங்கிறதுக்கு கூட இடம் கிடையாது பாருங்கள். ரொம்ப அந்த சுவரோட சுவராக ஒட்டி தான் வந்து ஒதுங்குற மாதிரி இருக்குது. ஆனால் அதுதான் வந்து அவங்க வீட்டுக்கு போகிற மெயின் வழி அதுதான்.